உக்ரைன் மீது ஆக்கிரமிப்பை நிறுத்தக் கோரி ரஷ்யாவுக்கு எதிராக ஐநாவில் தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. அந்த தீர்மானத்தை இந்தியா புறக்கணித்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்த போரில் உக்ரைனின் பல நகரங்களை ரஷ்யா தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளது. மேலும் உக்ரைனின் மிகப்பெரிய அணுமின் நிலையமான ஜபோரிஜியா அணுமின் நிலையம் ரஷ்ய படைகளின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இதனிடையே அண்மை காலமாக உக்ரைன் மின்கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்யா தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்நிலையில் உக்ரைனில் ரஷ்யா நடத்தி வரும் தாக்குதல்களுக்கு எதிராக ஐநாவில் நேற்று முன்தினம் தீர்மானம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. ஜபோரிஜா அணுமின் நிலையம் உட்பட உக்ரைனின் அணுசக்தி நிலையங்களின் பாதுகாப்பு என்ற தலைப்பிலான தீர்மானத்தை உக்ரைன் முன்மொழிந்தது. பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட நாடுகள் தீர்மானத்தை வழிமொழிந்தன. அந்த தீர்மானத்தில் உக்ரைனுக்கு எதிரான ஆக்கிரமிப்பை ரஷ்யா உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட எல்லைகளுக்குள் உள்ள உக்ரைன் பிரதேசத்திலிருந்து தனது அனைத்து இராணுவ படைகளையும் நிபந்தனையின்றி திரும்பப் பெற வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. குறிப்பாக ஜபோரிஜியா அணுமின் நிலையத்திலிருந்து ரஷ்யா தனது இராணுவம் மற்றும் பிற அங்கீகரிக்கப்படாத பணியாளர்களை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. 193 உறுப்பினர்களை கொண்ட ஐநா பொதுசபை உக்ரைனின் தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டதைத் தொடர்ந்து தீர்மானத்தின் மீது விவாதம் நடந்தது. பின்னர் தீர்மானம் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. அதில் அமெரிக்கா, பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட 99 நாடுகள் தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்தன. ரஷ்யா, பெலாரஸ், கியூபா, வடகொரியா, சிரியா உள்ளிட்ட 9 நாடுகள் தீர்மானத்திற்கு எதிராக வாக்களித்தன. இந்தியா, சீனா, பங்களாதேஷ், நேபாளம், பாகிஸ்தான் உள்ளிட்ட 99 நாடுகள் வாக்கெடுப்பில் பங்கேற்காமல் புறக்கணித்தன. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் குழப்பமான பேச்சுக்கள் தொடர்கதையாக உள்ளது. மாஸ்கோவில் நடைபெற்ற நேட்டோ மாநாட்டில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை புட்டின் என சொல்லி அறிமுகம் செய்தார். அடுத்த சில நொடிகளில் அதை திருத்திச் சொன்னார். அது இப்போது உலக அளவில் கவனம் பெற்றுள்ளது. மொஸ்கோவில் சுகோய் சூப்பர்ஜெட் பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளானதில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த மூவரும் விமான சிப்பந்திகள் என ரஷ்யாவின் அவசரகால அமைச்சகம் தெரிவித்துள்ளது. விமானம் கொலோம்னா நகருக்கு அருகிலுள்ள காட்டுப் பகுதியில் விழுந்து நொறுங்கியதாகவும் விபத்துக்கான காரணம் தெரியவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது.